நடிகை தமன்னா கிட்டத்தட்ட 20 வருடங்களா முன்னணி நடிகையா வலம் வந்துட்டு இருக்காங்க. தற்பொழுது அவங்க ஹீரோயினா நடிக்கிறதை விட கவர்ச்சியா ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடினாலே அது மிகப்பெரிய ஹிட் ஆகிறது. அதனால அவங்க ஒரு பாட்டுக்கு ஆடுறதுக்கு மட்டுமே பல கோடிகள்ல சம்பளமா வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. நடிகை தமன்னா கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி ஹிந்தி நடிகரான விஜய் வர்மாவை காதலிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இவங்க ஜோடியா நிகழ்ச்சிகளுக்கு செல்வது, வெளிநாட்டு ட்ரிப் போவதுன்னு இவங்களுடைய வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் அடிக்கடி இணையத்துல வைரலாகும். இந்த நிலையில தமன்னா மற்றும் vijay varma ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணிட்டாங்கன்னு தகவல் வெளியாகி வந்துட்டு இருக்கு. இவங்க இன்ஸ்டாகிராம்ல ஒன்னா இருக்க போட்டோஸ் எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிருக்காங்க. சில வாரங்களுக்கு முன்னாடி தான் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டதாகவும் பிரேக்கப் பண்ணிட்டதாகவும் நண்பர்களாக மட்டும் இருக்க போறாங்கன்னும் அவங்களுக்கு நெருக்கமான ஒருத்தர் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில இவங்க போட்டோஸ் எல்லாம் டெலீட் பண்ணிருக்கிறது அவங்களுடைய பிரேக்கப்பை கன்ஃபார்ம் பண்ணிருக்கு. நடிகை bindhu gosh பல திரைப்படங்கள்ல காமெடி ரோல்ல நடிச்சிருக்காங்க. தன்னுடைய நடிப்பின் மூலியமா பல பேரை சிரிக்க வச்ச இவங்க இப்போ வறுமையில வாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களை பத்தி சில நாட்களுக்கு முன்னாடி நடிகை ஷக்கீலா அவர்கள் வீடியோ போட்டிருந்தாங்க. இதை தொடர்ந்து இவங்களுக்கு இப்ப ஹெல்ப் பண்றதுக்கு kpy bala கை கொடுத்திருக்காரு. kpy bala கஷ்டப்படுறவங்களுக்கு எப்பவுமே ஹெல்ப் பண்றதை நம்ம பார்த்திருப்போம். இப்போ அதே மாதிரி தான் bindhu gosh அவர்களுக்கும் 80,000 ரூபாய் கொடுத்து ஹெல்ப் பண்ணிருக்காரு. பாலாவுடைய இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.